ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக கற்பது மூளையின் நெகிழ்திறன், இடைவெளி விளைவு மற்றும் உணர்ச்சி தடைகள் போன்ற உளவியலை அடிப்படையாக கொண்டது. தமிழ்நாட்டில் ஆங்கிலம் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சி மரபு காரணமாக கல்வி, ஊடகங்கள் மூலம் அடிப்படை அறிமுகத்தை கொண்டிருக்கிறது. இருப்பினும் தமிழ் ஒலிப்பியல் தலையீடு, கிராமப்புற நகர்ப்புற இடைவெளி மற்றும் மொழி பதட்டம், குறிப்பாக தமிழ் வழி மாணவர்களிடையே கற்றலை தடுக்கிறது. தாய்மொழி தமிழை ஒரு பாலமாக பயன்படுத்தி தவறு செய்யும் பயம் போன்ற உளவியல் தடைகளை அகற்றுவது கற்றலை மேம்படுத்துமாம். 1. பாட்காஸ்ட்கள், பாடல்கள் அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை முழு கவனம் இன்றி கேட்பது போன்ற குறைந்த முயற்சி கேட்டல் நடவடிக்கைகளில் ஈடுபடவும். 2. இது ஒலி வேறுபாடு மற்றும் சொற்களஞ்சியத்தை மறைமுகமாக புரிந்து கொள்ள உதவுகிறது, மூளையின் நெகிழ்திறனை பயன்படுத்தி. 3. Vocabulary சொற்களஞ்சியத்தை தினசரி, பின்னர் சில நாட்களுக்கு ஒரு முறை, பின்னர் வாரந்தோறும் மீள்பயிற்சி செய்யவும். இது இடைவெளி விளைவு மூலம் நீண்டகால நினைவாற்றலை வலுப்படுத்துகிறது. ஆய்வுகள் 10% மீள்பயிற்சி இடைவெளி நினைவாற்றலை மேம்படுத்துவதாகவும், 3 முதல் 6 வரை மாத இடைவெளிகள் தானியங்கி மொழி செயலாக்கத்தை ஊக்குவிப்பதாகவும் காட்டுகின்றன. தமிழ் ஒத்த சொற்களுடன் பயனுள்ள சொற்களை பயன்படுத்தவும். தூக்கத்துடன் இணைக்கவும். மாலை பயிற்சிக்கு பின் காலை மீள்பயிற்சி ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகிறதாம். நேரடி விளக்கங்கள், எடுத்துக்காட்டுகள் மற்றும் சொல் உருவாக்கம், ஏக்கம், அன்ஹாப்பி போன்ற வேர்ச்சொற்கள் மூலம் சொற்களஞ்சியத்தை கற்பிக்கலாம். இது அறிவாற்றல் சுமை கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு கேட்டல், பேசுதல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஆழத்தை உருவாக்குகிறது. ஆரம்பத்தில் இலக்கணத்தை அதிகம் ஆராயாமல் குழந்தைகள் கற்றல் போன்று மென்மையான பயிற்சிகளை ஏக்கம் புதிர்கள் கேட்கும் போது பயன்படுத்தவும். காலனித்துவ மரபு சூழலில் ஆங்கிலத்தை அதிகாரமளிக்கும் கருவியாக அமைத்து தமிழ் வரலாறு போன்ற கலாசார உள்ளடக்கங்களை பயன்படுத்தி உந்துதலை மேம்படுத்தவும். சாதன அமைப்புகளை ஆங்கிலமாக மாற்றுதல், ஆங்கிலத்தில் தேடுதல் போன்றவற்றால் தகவமைத்துக் கொள்வது, சூழலை உருவாக்கவும், தமிழை ஆதரவாக பயன்படுத்தவும். தகவமைத்தல் ஆய்வுகள் திறன்மிக்க நினைவாற்றலுக்கு மாற்றத்தை காட்டுகின்றன. இருமொழி திட்டங்கள் அல்லது தமிழ் முன்னோட்டங்கள் மாற்றத்தை மேம்படுத்துகின்றன. தமிழ்நாட்டில் நகர்ப்புற அறிமுகம் மற்றும் கிராமப்புற இடைவெளிகளை கருத்தில் கொண்டு தமிழ் வசனங்களுடன் ஆங்கில ஊடகங்களை பயன்படுத்தலாம். இந்த சேனலின் வீடியோ பகுதியில் இசைவான பல காணொலிகள் உள்ளன. அதை பாருங்கள்.